ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செய்ய போகிறது திருப்பாகு, முருகருக்கு பிடிச்ச திருப்பாகு. அளவு கப்பால் நம்ம ஃபஸ்ட்டு நெய் ஊற்றணும். அதே அளவு கப்பால் கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு போடணும். இப்பெல்லாம் இருக்குது, இதெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கோ. இப்போது இந்த பவுலால் 2 பவுல் கடலை மாவு போடணும். இதை கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி பிடிக்கக்கூடாது.
சொல்லு, நல்லா மிக்ஸ் பண்ணி.
நல்லா மிக்ஸ் பண்ணணும், கட்டி வரக்கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இந்த கந்த சஷ்டி விரதத்துல முருகருக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதம் பண்ணிக்கோங்க. அதுல ஒரு கப் முந்திரி.
இப்போ இதில் முந்திரி ஆட் பண்ணணும், அரைச்சி ஆட் பண்ணணும். நல்லா மையாக அரைச்சி ஆட் பண்ணாதான் நமக்கு அந்த கிறிஸ்பி வரும். நம்ம எந்த அளவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நெய் ஊற்றணும். சரிங்களா? நல்லா கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். அந்த நெய் என்ன பண்ணும், மேலே திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பால் ஆட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும்னா நல்லா கிண்டி விட்டுட்டு பால் ஆட் பண்ணணும். சரிங்களா? பால் ஆட் பண்ணணும். சிம்மில் வச்சுக்கணும். சரிங்களா?
ஊத்து ஊத்துமா?
கட்டி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கிட்டே சிம்மில் வச்சுக்கணும்.
ஊத்து.
இந்த பதத்தில் இருக்கிறப்போ சர்க்கரை ஆட் பண்ணணும். உங்களுக்கு எந்த பவுல் எடுக்கிறீங்களோ அந்த பவுலில் ஆட் பண்ணிங்க. எனக்கு அளவு தெரியும், அதனால் நான் ஸ்பூனே யூஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இப்போ நல்லா என்ன பண்ணணும், கிண்டணும். அந்த சர்க்கரை பாகு நீத்து வரும். அதுக்கப்புறம் நல்லா கிண்டணும். அடி பிடிச்சிடக்கூடாது, நல்லா கிண்டணும். ஃபைனலாக என்ன பண்ணணும், கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கணும். சரிங்களா? இவ்வளோதான் ஃபைனல். இதோட திருப்பாகு ரெடி. அவ்வளோதான். இப்போ என்னென்னா திருப்பாகு ரெடி ஆகிடுச்சு. நம்ம முருகருக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ண வேண்டியதான். இங்கே பாருங்கள், நெய் ஒரு பக்கம் திரிஞ்சு வரும். இப்போ வந்துட்டுங்களா? அவ்வளோதான் திருப்பாகுங்கிறது. இவ்வளோதான் முருகருக்கு பிடிச்ச திருப்பாகு. இன்றைக்கி என்ன பண்ணணும்னா, பங்குனி உத்திரங்கிறதுனால 11 to 12 நம்ம நெய் தீபம் போட்டுட்டு முருகருக்கு பிடிச்ச திருப்பாகு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட வேண்டியதுதான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளை சந்திப்போம்.